alaganmurugan channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Pillayarpatti தாங்க. நீங்கள் Pillayarpatti போயிருக்கீங்களா இல்லையா அப்படின்னா இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க. இல்லை ஆல்ரெடி போயிருக்கீங்க அப்படின்னா இந்த கோயிலோட தல வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க. Pillayarpatti பிள்ளையார், இவரை கற்பக விநாயகர், திருவீசர் என்றும் அழைப்பார்கள். கற்பகம் என்றால் கேட்பது கிடைக்கும். கற்பக விநாயகர் என்றாலே நாம் என்ன வேண்டுகிறோமோ அதை உடனடியாக தரக்கூடியவர். விநாயகரை வணங்குவது மிக எளிது. அருகம்புல் இருந்தால் போதும். ஒரு நல்ல நிகழ்வு தொடங்கும் முன் இவரை வணங்கி தொடங்கினால் தடையேதும் வராது என்பது நம்பிக்கை. இதில் வலம்புரி விநாயகருக்கு என்றே ஒரு தனி விசேஷ சக்தி உண்டு. அப்படிப்பட்ட கற்பக விநாயகரை தன்னகத்துக்குள் வைத்திருக்கும் Pillayarpatti என்ற இவ்வூரானது karaikudi யிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் வழியில் குன்றக்குடிக்கு அருகில் உள்ளது. இந்த கோவிலை குடவரை கோவில் அல்லது குகை கோவில் என்றும் சொல்கிறார்கள். இதன் காலம் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டை கடந்தது. இங்கு இருக்கும் விநாயகர் பாறையில் செதுக்கப்பட்டு வலம்புரி விநாயகர். இவர் சுமார் 6 அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சி அளிக்கிறார். கோவிலின் எதிர்புறத்தில் அழகான குளம் ஒன்று உள்ளது. இங்கு கார்த்தியாயினி அம்மன் சன்னதியும் நாகலிங்க சுவாமி சன்னதியும் பசுபதீஸ்வரர் சன்னதியும் இருக்கிறது. அலங்கார மண்டபத்தை ஓவியங்கள் அலங்கரிக்கின்றன. இதன் ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் கல்வெட்டுகள் இருக்கின்றன. அதன்படி இந்த கோவில் சுமார் 1300 வருடங்களுக்கு முந்தைய கோவிலாகும்.
ஏகாட்டர்கோன் என்ற சிற்பியால் பிள்ளையார் உருவம் செதுக்கப்பட்ட தகவல் கல்வெட்டில் உள்ளது. இது அநேகமாக மகேந்திரவர்மனின் காலத்திற்கு முற்பட்ட காலத்தில் செதுக்கப்பட்டிருக்கலாம் என்கின்றனர் ஆய்வாளர்கள். கல்வெட்டில் எருக்காட்டூர், மருதங்குடி, திருவீங்கைக்குடி, திருவீங்கைஸ்வரம், தென்மருதூர் என்ற பெயர்களெல்லாம் உள்ளன. இவ்வூரானது முற்காலத்தில் அறியப்பட்டிருப்பதாக கல்வெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரத்தார்கள் 12ஆம் நூற்றாண்டின் முதல் இக்கோவிலில் ஆகம முறைப்படி வழிபாட்டை நடத்தி வருகிறார்கள். பிள்ளையார் சதுர்த்தி போன்ற முக்கிய நாட்களில் விநாயகரை வழிபட மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்தபடி இருக்கிறார்கள். கோவிலில் உள்ள விநாயகரின் பின்பகுதியில் ஸ்ரீசக்கரம் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் உள்ள ஹரித்ர விநாயகரை மாமன்னன் ராஜராஜ சோழன் பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. இவரை வழிபட்டால் தீய வினைகள் அகலும் என்றும் கிரக தோஷங்களால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து பக்தர்கள் தங்களை தற்காத்து கொள்ள முடியும் என்றும் பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் நோயற்ற வாழ்வை அளித்து ஆயுள் பலத்தை அளிக்கும் சக்தி இத்தலத்தில் உள்ள விநாயகருக்கு உண்டு என்பதால் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் வந்து செல்வது தவறுவது இல்லை. தற்போது உள்ள இந்த கோவில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சோழர் கால கட்டிட அமைப்பில் கோவில் அமைந்துள்ளது. 11 அடி உயரமும் 5 அடி அகலமும் உள்ள பிள்ளையாரை பீடத்தில் அமர்த்தி அதன் மீது ஆலயத்தை கட்டியதாக கூறப்படுகிறது. அதற்கான அடையாளங்களும் உள்ளன. இந்த கோவிலில் பெரிய பிள்ளையாரை தரிசிக்க மிகவும் அடக்கமாக செல்ல வேண்டும் என்பதற்காக சிறிய நுழைவாசல் அமைக்கப்பட்டிருப்பது கவனிக்கத்தக்கது. இந்த கோவிலில் பிள்ளையார் மட்டுமின்றி ஐயப்பன், சிவன், நவகிரக சன்னதிகளும் அமைந்துள்ளன. இந்த கோவிலில் சிவன், நவகிரகம், பைரவர் ஆகிய சன்னதிகள் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது சிறப்பம்சமாகும். இந்த கோவிலில் உள்ள ஹரித்ரா விநாயகர் பக்தர்களால் கடன் நிவர்த்தி விநாயகர் என அன்போடு அழைக்கப்படுகிறார். காரணம், இங்கு நடைபெறும் சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டில் தொடர்ந்து 8 முறை கலந்து கொண்டு வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும், தீராத கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ராகு கேது தோஷம், திருமண தடை நீங்கும். வினை தீர்ப்பான் விநாயகர் என்ற சொல்லுக்கு ஏற்ப பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் வல்லமை பெற்றவர் இக்கோவில் விநாயகர். தற்போது இக்கோவிலில் புதிதாக அகஸ்தியர் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை தோறும் அகஸ்தியர் வழிபாடும் நடைபெறுகிறது. கோவில் தலவிருட்சமாக வில்வ மரம் அமைந்துள்ளது. இந்த மரம் சிவனின் நேர் எதிரில் அமைந்திருப்பது சிறப்பம்சமாகும். இக்கோவிலில் ஐயனார், நாகலம்மன், முருகன், தட்சணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்கள் தனித்தனி சன்னதியில் உள்ளனர். விநாயகரின் பின்பகுதியில் ஸ்ரீசக்கரம் அமைந்துள்ளது. வயிற்று பகுதியில் ராகுகேது அமைந்திருப்பது இத்திருத்தல மகிமையை எடுத்துக்காட்டும் விதமாக உள்ளது.
ஹரித்ர விநாயகருக்கு புளியோதரை, சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வழிபடுவது கூடுதல் சிறப்புகளை தரும் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவில் ஹரித்ர விநாயகர் மனமுருகி வேண்டும் பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பவர் என்பதில் எள்ளளவும் ஐயம் வேண்டாம் என்பதே பக்தர்களின் கூற்றாகும். இக்கோவிலில் விநாயகர் சிலை உயரமானதாக கருதப்படுகிறது. இந்த விநாயகர் அருமையான சிற்ப வேலைப்பாடுகளுடன் செதுக்கப்பட்டுள்ளார். இத்தகைய சிலை அமைப்புகளை காண்பது அரிது என கூறப்படுகிறது. வழக்கமாக கோவில் கட்டி பிரதிஷ்டை செய்வது வழக்கம். ஆனால் இந்த கோவில் பிரதிஷ்டை செய்து அதன் பிறகு கோவில் கட்டப்பட்டது தனி சிறப்பாகும். கோவிலில் பிள்ளையாருக்கு வாகனம் மாறுகிறது. முன்பகுதியில் மூஷிக வாகனத்துக்கு பதில் நந்தியே எழுந்தருளியிருக்கிறார். மேலும் பிரதோஷ வழிபாடும் இக்கோவிலில் நடைபெறுவது தனிச்சிறப்பு. பிரதோஷ தினத்தன்று நந்திய பெருமானுக்கு மஞ்சள், பால், திரவியப்பொடி, தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்படும். ராஜராஜ சோழன் தனது வாழ்க்கையில் பல்வேறு சாதனைகளையும் சிறப்புகளையும் பெற்றிருந்தார். அதனை உலகுக்கு எடுத்துக்காட்டும் விதமாக அதிசயங்களே அசந்து போகும் அளவில் அமைக்கப்பட்ட அற்புதமான ஆலயம் பெருவுடையார் கோவில் எனப்படும் தஞ்சை பெரிய கோவில். பெரிய கோவிலை பிரதிஷ்டை செய்வதற்காக ராஜராஜ சோழன் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தனவாசலில் உள்ள சிற்பக்கூடத்தில் இருந்து நந்தி மற்றும் விநாயகர் சிலைகளை யானை பூட்டிய தேரில் வைத்து எடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. போல காவிரியின் பிறப்பிடமாக இருக்கும் கர்நாடக மாநிலம் குடகில் இருந்து இந்த பிள்ளையாரை எடுத்து வந்ததாகவும் மற்றொரு கருத்து நிலவுகிறது. வரும் வழியில் விநாயகர் சிலை வைக்கப்பட்டிருந்த தேரின் அச்சு முறிந்து தேர் நின்றுவிட்டது. அப்போது வீரர்கள் முறிந்த தேர் அச்சை சரி செய்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். வீரர்கள் தேர் அச்சை சரி செய்து பின்னரும் தேர் அந்த இடத்திலிருந்து நகன்று செல்லவில்லை. இதனால் இந்த இடத்தில்தான் விநாயகர் கோவில் கொண்டு இருக்க விரும்புகிறார் என கருதிய ராஜராஜ சோழன் விநாயகர் சிலையை தஞ்சை பெரிய கோவிலுக்கு எடுத்து செல்ல வேண்டாம் என முடிவு செய்து அச்சு முறிந்து தேர் நின்ற இடத்தில் விநாயகரை பிரதிஷ்டை செய்து கோவில் எழுப்பினார். இதுவே பிள்ளையார்பட்டி ஹரித்ர விநாயகர் கோவில் ஆகும். இதனால் இந்த ஊர் பிள்ளையார்பட்டி என பெயர் பெற்றது. இக்கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த கோயிலை நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் தரிசிச்சுட்டு வாங்கங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் விநாயகரை மனமுருகி வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அது நிறைவேறும். அதே மாதிரி இங்கே வந்து இந்த தேங்காயை உடச்சி விளக்கு போடுறாங்கங்க. நாங்களும் இங்கே வந்து அந்த தேங்காயை உடச்சி அதில் நெய் தீபம் வந்து போட்டிருந்தோம் நாங்கள். அதே மாதிரி விநாயகருக்கு வந்து நிறைய பேர் வந்து 108 தேங்காய் உடைக்கிறது, 51 தேங்காய் உடைக்கிறது, அந்த மாதிரி வந்து நிறையா தேங்காய் உடைக்கிற பரிகாரமும் இங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கோயிலை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா நிறைய கடைகளும் இருந்ததுங்க. இங்கே இந்த மாதிரி வெட்டிவேரில் செஞ்ச விநாயகர், வெட்டிவேர் மாலை இதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் இருந்ததுங்க. ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்தது. ஸோ நீங்கள் யாராவது பிள்ளையார்பட்டி போகிறீங்க அப்படின்னா இந்த நெல் தோரணம், இந்த மாதிரி விநாயகர் சிலைகள், இந்த மாதிரி வெட்டிவேர் மாலை, நில மாலை, இது எல்லாமே இங்கே இருந்ததுங்க. இந்த வெட்டிவேர் மாலைலாம் சின்னது வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு 150 ருபீஸ்லேருந்தே இருந்தது. அதே மாதிரி நிறைய கோயிலோட வரலாறு, நிறைய கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு சேனல் வந்து மலரின் பயணம். அதில் வந்து நிறைய கோல்டு ரிலேட்டடான வீடியோஸ் தாங்க போட்டுட்டு இருந்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ட்ராவல் வீடியோஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் கோல்டு சிட் ஸ்கீமில் வந்து ஜாயின் ஆனால் எப்படி நம்ம சேமிக்கலாம், நிறையா மணி சேவிங் டிப்ஸு அதெல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பித்ததும் அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பேர் வந்து அதை பற்றின வீடியோஸ் நிறையா கேட்டனால அந்த சேனலில் அது மட்டும் போடுறேங்க. ஸோ இந்த சேனல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராவல் வீடியோஸ்க்கு அப்படின்னு சொல்லி இந்த சேனல் வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 6 மந்த்ஸாக தான் ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து கோல்டு சேவிங்ஸ், மணி சேவிங்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேனலோட லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்கங்க. alaganmurugan சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.